அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கியாமத் நாளின் தொடர்ச்சியை பார்க்கலாம். முந்தைய சமுதாயத்தை காப்பியடித்தல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யத்தக்கவை செய்யத்தகாதவை அனைத்தையும் நமக்கு கற்றுத்தந்துவிட்டு சென்றுள்ளனர். அவர்கள் மார்க்கத்தில் எள் முனையளவும் குறை வைக்கவில்லை. ஆனாலும் முஸ்லிம்கள் அவர்கள் காட்டிய வழியில் செல்லாமல் மற்றவர்களிடமிருந்து மார்க்கத்தை காப்பியடிப்பதை காண்கிறோம். உங்களுக்கு முன் சென்றவர்களை ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் நீங்கள் பின்பற்றுவீர்கள். அவர்கள் உடும்பு பொந்தில் நுழைந்தார்கள் என்றால் நீங்களும் நுழைவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, முன் சென்றவர்கள் என்று நீங்கள் குறிப்பிடுவது யூதர்களையும் கிறிஸ்தவர்களையுமா என நபி தோழர்கள் கேட்டனர். அதற்கு நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு யாரை நான் குறிப்பிடுகிறேன் என்று கூறினார்கள். நூல் புகாரி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு ஏழாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது. மற்றவர்கள் திதி திவசம் செய்வது போல் முஸ்லிம்கள் மூன்றாம் பாத்திகா நாற்பதாம் பாத்திகா என்று ஏற்படுத்தி கொண்டார்கள். மற்றவர்கள் தேர் சப்பரம் இழுப்பதை பார்த்து இவர்கள் சந்தனக்கூடு இழுக்கின்றனர். அவர்கள் கொடிமரம் ஏற்றினால் இவர்களும் ஏற்றுகின்றனர். அவர்கள் பிரசாதம் கொடுத்தால் இவர்கள் த சீரணி நார்சா தப்ரூக் என்று கொடுக்கின்றனர். அவர்கள் பஜனை பாடுவதற்கு போட்டியாக இவர்கள் மௌலிதை ஏற்படுத்தி கொண்டார்கள். அவர்கள் கற்பனை காவியம் உருவாக்கி கொண்டது போல் இவர்கள் சீராபுரணம் போன்ற கட்டுக்கதைகளை உருவாக்கி கொண்டனர். பேய் பிசாசு மாயம் மந்திரம் என்று அனைத்திலும் காப்பி அடித்துவிட்டனர். இவையும் யுக முடிவு நாள் நெருங்கிவிட்டதற்கான அடையாளமாகும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்ச்சி பார்க்கலாம். ஜஸாக் அல்லாஹ் கயிர்.